Kids Tamil P K.
உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் இருநூற்று பதினாறு. முதலில் இக் வரிசையில் உள்ள உயிர் எழுத்துக்களை பற்றி பார்ப்போம் செல்லங்களா. இக் கூட்டல் அ க க என்றால் கரடி. இக் கூட்டல் ஆ கா கா என்றால் காளை. இக் கூட்டல் இ கி கி என்றால் கிளி. இக் கூட்டல் ஈ கி கி என்றால் கீரி. இக் கூட்டல் உ கு கு என்றால் குதிரை. இக் கூட்டல் உ கு கு என்றால் கூண்டு. இக் கூட்டல் ஏ கே கே என்றால் கெவுரா என்றால் செடி. இக் கூட்டல் ஏ கே கே என்றால் கேடயம். இக் கூட்டல் ஐ கை கை என்றால் கைகள். இக் கூட்டல் ஓ கா கா என்றால் கோச்சு. இக் கூட்டல் ஓ கோ கோ என்றால் கோபுரம். இக் கூட்டல் ஔ கௌ கௌ என்றால் கௌளி. கௌளி என்றால் பல்லி. ஆங் வரிசை சொற்களை பார்ப்போம் செல்லங்களா. ஆங் கூட்டல் ஆ இங்க இங்க என்றால் அனம். அனம் என்பது வாழும் இடத்தை குறிப்பது. ஆங் கூட்டல் ஆ இங்கா இங்கா என்றால் இங்காவரம். இங்காகவரம் என்பது முன்னேற்றத்தை குறிப்பது. ஆங் கூட்டல் இ இங்கை இங்கை என்றால் இங்கைங்கலந்தன. இங்கைங்கலந்தன என்பது கடவுளை பற்றி குறிப்பது. ஆங் கூட்டல் ஈ இங்கை இங்கை என்றால் இங்கைத்தலே. இங்கைத்தலே என்பது அடைவதை பற்றி குறிப்பது. ஆங் கூட்டல் உ இங்கௌ இங்கௌ என்றால் திங்கௌ. திங்கௌ என்பது மாதங்கள். ஆங் கூட்டல் உ இங்கௌ இங்கௌ என்றால் இங்கௌனென. இங்கௌனென என்பதன் பொருள் சுயமரியாதை. ஆங் கூட்டல் ஈ இங்கை இங்கை என்றால் இங்கெங்கலந்தன. இங்கெங்கலந்தன என்பது சேர்ந்து இருப்பது. ஆங் கூட்டல் ஈ இங்கையே இங்கையே என்றால் இங்கையவலல். இங்கையவலல் என்பதன் பொருள் கடைந்தெடுத்த. ஆங் கூட்டல் ஐ இங்கை இங்கை என்றால் இங்கை. இங்கை என்பதன் பொருள் அழுகை. ஆங் கூட்டல் ஓ இங்கோ இங்கோ என்பதற்கு தமிழில் தொடங்கும் சொற்களோ முடியும் சொற்களோ இல்லை. ஆங் கூட்டல் ஓ இங்கோ இங்கோ என்றால் இங்க ஓரிது. இங்க ஓரிது என்பது அசைவதை குறிக்கிறது.
ஆங் கூட்டல் ஔ இங்கௌ இங்கௌ என்பதற்கு தமிழில் சொற்கள் இல்லை. இஸ் வரிசை சொற்கள் பாகம் மூன்று பார்ப்போம் செல்லங்களா. இஸ் கூட்டல் அ ச ச என்றால் சக்கரம். இஸ் கூட்டல் ஆ சா சா என்றால் சாவி. இஸ் கூட்டல் இ சி சி என்றால் சிங்கம். இஸ் கூட்டல் இ சி சி என்றால் சீருடை. இஸ் கூட்டல் உ சு சு என்றால் சுத்தியல். இஸ் கூட்டல் உ சு சு என்றால் சூரியன். இஸ் கூட்டல் ஏ சே சே என்றால் செந்தாமரை. இஸ் கூட்டல் ஏ சே சே என்றால் சேய் சேய் என்றால் குழந்தை, உங்களைப் போல. இஸ் கூட்டல் ஐ சை சை என்றால் இசை. இஸ் கூட்டல் ஓ சோ சோ என்றால் சொட்டு நீர். இஸ் கூட்டல் ஓ சோ சோ என்றால் சோர்வு. இஸ் கூட்டல் ஔ சௌ சௌ என்றால் சௌரபேயம். சௌரபேயம் என்பதற்கு எருது என பொருள். இ வரிசை சொற்கள் பாகம் நான்கு பார்ப்போம் செல்லங்களா. இங் கூட்டல் அ ஞ ஞ என்றால் ஞமலி. ஞமலி என்பது நாய். இங் கூட்டல் ஆ ஞா ஞா என்றால் ஞாயிறு. ஞாயிறு என்பது சூரியன். இங் கூட்டல் இ நீ நீ என்றால் நிமிரு. நிமிரு என்பது தேனி. இங் கூட்டல் இ நீ நீ என்றால் நீலம். நீலம் என்பது நிலம். இங் கூட்டல் உ நியூ நியூ என்றால் உறிஞ்சு. உறிஞ்சு என்பது உறிஞ்சுதல். இங் கூட்டல் உ நியூ நியூ என்றால் ஐநூறு. ஐநூறு என்பது ஐநூறு. இங் கூட்டல் ஏ ஞே ஞே என்றால் நெகிழ். நெகிழ் என்பது தீ. இங் கூட்டல் ஏ ஞே ஞே என்றால் நேயம். நேயம் என்பது அன்பு. இங் கூட்டல் ஐ ஞை ஞை என்றால் மஞ்ஞை. மஞ்ஞை என்பது மயில். இங் கூட்டல் ஓ ஞோ ஞோ என்றால் நொல்கு. நொல்கு என்பது அலை. இங் கூட்டல் ஓ ஞோ ஞோ என்பதற்கு தமிழில் சொற்கள் இல்லை. இங் கூட்டல் ஔ நியூ நியூ என்பதற்கு தமிழில் சொற்கள் இல்லை.
வரிசை சொற்கள் பாகம் ஐந்து பார்ப்போம் செல்லங்களா. இட் கூட்டல் அ ட ட என்றால் டமாரம். இட் கூட்டல் ஆ டா டா என்றால் கூடாரம். இட் கூட்டல் இ டி டி என்றால் கடிகாரம். இட் கூட்டல் இ டி டி என்றால் காண்டீபம், வில்லும் அம்பும். இட் கூட்டல் உ டு டு என்றால் வண்டு. இட் கூட்டல் உ டு டு என்றால் குண்டூசி. இட் கூட்டல் ஏ தே தே என்றால் கட்டெறும்பு. இட் கூட்டல் ஏ தே டே என்றால் காட்டேனி. இட் கூட்டல் ஐ டை டை என்றால் குடை. இட் கூட்டல் ஓ டோ டோ என்றால் பட்டொளி. இட் கூட்டல் ஓ டோ டோ என்றால் தோப்பா. இட் கூட்டல் ஔ டௌ டௌ என்றால் கண்டௌஷ்தம். கண்டௌஷ்தம் என்றால் மருந்து. இன் கூட்டல் அ ந ந என்றால் கிணறு. இன் கூட்டல் ஆ நா நா என்றால் ஓணான். இன் கூட்டல் இ நீ நீ என்றால் கணினி. இன் கூட்டல் இ நீ நீ என்றால் கண்ணீர். இன் கூட்டல் உ இன்னு இன்னு என்றால் அணு. இன் கூட்டல் உ நூ நூ என்றால் தொண்ணூறு. இன் கூட்டல் ஏ நே நே என்றால் வெண்ணெய். இன் கூட்டல் ஏ நே நே என்றால் கண்ணேனி. கண்ணேனி என்றால் ஏணி. இன் கூட்டல் ஐ நை நை என்றால் பண்ணை. இன் கூட்டல் ஓ நோ நோ என்றால் காணொளி. இன் கூட்டல் ஓ நோ நோ என்றால் விண்ணோர். இன் கூட்டல் ஔ now now என்றால் நௌனம். வரிசை சொற்கள் பார்ப்போம் செல்லங்களா. இத் கூட்டல் அ தா தா என்றால் தவளை. இத் கூட்டல் ஆ தா தா என்றால் தாமரை. இத் கூட்டல் இ தி தி என்றால் திமிங்கலம். இத் கூட்டல் இ தி தி என்றால் தீ நெருப்பு. இத் கூட்டல் உ து து என்றால் பந்து. இத் கூட்டல் உ து து என்றால் தூண்.
இ கூட்டல் ஏ தே தே என்றால் தென்னை மரம். இ கூட்டல் ஏ தே தே என்றால் தேள். இ கூட்டல் ஐ தை தை என்றால் கழுதை. இ கூட்டல் ஓ தோ தோ என்றால் தொடர்வண்டி. இ கூட்டல் ஓ தோ தோ என்றால் தோகை. இ கூட்டல் ஔ தௌ தௌ என்றால் தௌதசிலம் பளிங்கு. இன் வரிசை சொற்கள் பார்ப்போம் செல்லங்களா. இன் கூட்டல் அ ந ந என்றால் நத்தை. இன் கூட்டல் ஆ நா நா என்றால் நாய். இன் கூட்டல் இ நீ நீ என்றால் நிலா. இன் கூட்டல் ஈ நீ நீ என்றால் நீர்வீழ்ச்சி. இன் கூட்டல் உ நு நு என்றால் நுழைவாயில். இன் கூட்டல் உ நு நு என்றால் நூறு. இன் கூட்டல் ஏ நே நே என்றால் நெல். இன் கூட்டல் ஏ நே நே என்றால் நேரம். இன் கூட்டல் ஐ நை நை என்றால் நைல் நதி. இன் கூட்டல் ஓ நோ நோ என்றால் நொச்சி இலை. இன் கூட்டல் ஓ நோ நோ என்றால் நோயாளி. இன் கூட்டல் ஔ now now என்றால் நவ் என்பது மரக்கலம். இப் வரிசை சொற்கள் பார்ப்போம் செல்லங்களா. இப் கூட்டல் அ ப ப என்றால் பசு. இப் கூட்டல் ஆ பா பா என்றால் பானை.
இப் கூட்டல் இ பி பி என்றால் பிரமிடு. இப் கூட்டல் இ பி பி என்றால் பீரங்கி. இப் கூட்டல் உ பூ பூ என்றால் புலி. இப் கூட்டல் உ பூ பூ என்றால் பூமி. இப் கூட்டல் ஏ பே பே என்றால் பெட்டி. இப் கூட்டல் ஏ பே பே என்றால் பேருந்து. இப் கூட்டல் ஐ பை பை என்றால் பை. இப் கூட்டல் ஓ போ போ என்றால் பொன். இப் கூட்டல் ஓ போ போ என்றால் போர் வீரர்கள். இப் கூட்டல் ஔ பௌ பௌ என்றால் பௌர்ணமி. இம் வரிசை சொற்கள். இம் கூட்டல் அ ம ம என்றால் மண்புழு. இம் கூட்டல் ஆ மா மா என்றால் மாட்டுவண்டி. இம் கூட்டல் இ மீ மீ என்றால் மின்விசிறி. இம் கூட்டல் இ மீ மீ என்றால் மீன். இம் கூட்டல் உ மு மு என்றால் முள்ளம்பன்றி. இம் கூட்டல் உ மு மு என்றால் மூளை. இம் கூட்டல் ஏ மே மே என்றால் மெத்தை. இம் கூட்டல் ஏ மே மே என்றால் மேகம். இம் கூட்டல் I my my என்றால் மைனா. இம் கூட்டல் ஓ மோ மோ என்றால் மொழி. முத்தான நம்ம தமிழ் மொழி. இம் கூட்டல் ஓ மோ மோ என்றால் மோதிரம். இம் கூட்டல் ஔ மௌ மௌ என்றால் மௌவல். மௌவல் என்பது பன்னீர் பூ. ஈ வரிசை சொற்கள். ஈ கூட்டல் அ ய ய என்றால் சூரியன்.
இ கூட்டல் ஆ யா யா என்றால் யானை. இ கூட்டல் இ ஈ ஈ என்றால் மயில். இ கூட்டல் இ ஈ ஈ என்றால் நுரையீரல். இ கூட்டல் உ யு யு என்றால் கையுறைகள். இ கூட்டல் உ யு யு என்றால் யூகம். இ கூட்டல் ஏ ஏ ஏ என்றால் மெய்யெழுத்துக்கள். இ கூட்டல் ஏ ஏ ஏ என்றால் கையேடு. இ கூட்டல் ஐ யை யை என்றால் ஆசிரியை. இ கூட்டல் ஓ யோ யோ என்றால் வாயொலி. இ கூட்டல் ஓ யோ யோ என்றால் யோகா. இ கூட்டல் ஔ யௌ யௌ என்றால் யௌவனம். இர் வரிசை சொற்கள். இர் கூட்டல் அ ர ர என்றால் ரதம். இர் கூட்டல் ஆ ரா ரா என்றால் ராட்டினம். இர் கூட்டல் இ ரி ரி என்றால் கோடாரி. இர் கூட்டல் இ ரி ரி என்றால் கிரீடம். இர் கூட்டல் உ ரு ரு என்றால் பேருந்து. இர் கூட்டல் உ ரு ரு என்றால் ரூபாய். இர் கூட்டல் ஏ ரே ரே என்றால் உயிரெழுத்து. இர் கூட்டல் ஏ ரே ரே என்றால் பேரேடு. இர் கூட்டல் ஐ ரை ரை என்றால் குதிரை.
இர் கூட்டல் ஓ ரோ ரோ என்றால் ரொட்டி. இர் கூட்டல் ஓ ரோ ரோ என்றால் ரோசாப்பூ. இர் கூட்டல் ஔ ரௌ ரௌ என்றால் ரௌத்திரம். இல் வரிசை சொற்கள். இல் கூட்டல் அ ல ல என்றால் உலகம்.
இல் கூட்டல் அ ல ல என்றால் உலகம்.
இல் கூட்டல் ஆ லா லா என்றால் லாபம்.
இல் கூட்டல் அ லா லா என்றால் லாபம்.
இல் கூட்டல் இ லி லி என்றால் எலி. இல் கூட்டல் இ லி லி என்றால் போலீஸ். இல் கூட்டல் உ லு லு என்றால் எலும்பு. இல் கூட்டல் உ லு லு என்றால் பலூன். இல் கூட்டல் ஏ லே லே என்றால் நல்லெண்ணெய். இல் கூட்டல் ஏ லே லே என்றால் மேலே. இல் கூட்டல் ஐ லை லை என்றால் வலை. இல் கூட்டல் ஓ லோ லோ என்றால் லொட்டை என்பது ஒரு வகையான அணிச்சல். இல் கூட்டல் ஓ லோ லோ என்றால் உலோகம். இல் கூட்டல் ஔ லௌ லௌ என்றால் லௌகீகம். இவ் வரிசை சொற்கள். இவ் கூட்டல் அ வ வ என்றால் வண்டி.
இவ் கூட்டல் அ வ வ என்றால் வண்டி.
இவ் கூட்டல் ஆ வா வா என்றால் வானூர்தி.
இவ் கூட்டல் ஆ வா வா என்றால் வானூர்தி.
இவ் கூட்டல் இ வி வி என்றால் விசிறி. இவ் கூட்டல் இ வி வி என்றால் வீடு.
இவ் கூட்டல் இ வி வி என்றால் வீடு.
இவ் கூட்டல் உ வு வு என்றால் கதவு. இவ் கூட்டல் உ வு வு என்றால் தஞ்சாவூர் பொம்மை.
இவ் கூட்டல் ஏ வே வே என்றால் வெள்ளரிக்காய். இவ் கூட்டல் ஏ வே வே என்றால் வேப்பமரம். இவ் கூட்டல் ஐ வை வை என்றால் வையகம். இவ் கூட்டல் ஓ வோ வோ என்றால் கரவொலி. இவ் கூட்டல் ஓ வோ வோ என்றால் நுகர்வோர்.
இவ் கூட்டல் ஓ வோ வோ என்றால் நுகர்வோர்.
இவ் கூட்டல் ஔ வௌ வௌ என்றால் வௌவால். இழ் வரிசை உயிர்மெய் சொற்கள். இழ் கூட்டல் அ ழ ழ என்றால் பழங்கள். இழ் கூட்டல் ஆ லா லா என்றால் விழா. இழ் கூட்டல் இ ழி ழி என்றால் கண்விழி. இழ் கூட்டல் ஈ ழி ழி என்றால் தொழியே. இழ் கூட்டல் உ ழு ழு என்றால் கழுகு. இழ் கூட்டல் உ ழு ழு என்றால் குழு. இழ் கூட்டல் ஈ ழி ழி என்றால் அகழெலி. இழ் கூட்டல் ஈ ழி ழி என்றால் கீழே. இழ் கூட்டல் ஐ ழை ழை என்றால் வாழைப்பழம். இழ் கூட்டல் ஓ லோ லோ என்றால் கிமிழொன்று. இழ் கூட்டல் ஓ லோ லோ என்றால் காளோர். இழ் கூட்டல் ஔ ழௌ. இழ் வரிசை உயிர்மெய் சொற்கள். இழ் கூட்டல் அ ர ர என்றால் இளவரசி. இழ் கூட்டல் ஆ ரா ரா என்றால் காளான்.
இழ் கூட்டல் இ லி லி என்றால் தக்காளி. இழ் கூட்டல் இ லி லி என்றால் முள்ளீட்டி. இழ் கூட்டல் உ லூ லூ என்றால் தள்ளு. இழ் கூட்டல் உ லூ லூ என்றால் பெங்களூர். இழ் கூட்டல் ஏ ளே ளே என்றால் முள்ளெலும்பு. இழ் கூட்டல் ஏ ளே ளே என்றால் உள்ளே. இழ் கூட்டல் ஐ ரை ரை என்றால் வளையல். இழ் கூட்டல் ஓ லோ லோ என்றால் துள்ளொலி. இழ் கூட்டல் ஓ லோ லோ என்றால் நாளோலை. இழ் கூட்டல் ஔ ஔ. இர் வரிசை உயிர்மெய் சொற்கள். இர் கூட்டல் அ ர ர என்றால் இறகு. இர் கூட்டல் ஆ ரா ரா என்றால் சுறா. இர் கூட்டல் இ ரி ரி என்றால் காய்கறி. இர் கூட்டல் இ ரி ரி என்றால் புற்றீசல். இர் கூட்டல் உ ரு ரு என்றால் கிணறு. இர் கூட்டல் உ ரு ரு என்றால் என்றூல் என்றூல் என்பது சூரியன். இர் கூட்டல் ஏ ரே ரே என்றால் சிற்றெறும்பு. இர் கூட்டல் ஏ ரே ரே என்றால் சென்றேன். இர் கூட்டல் ஐ ரை ரை என்றால் பாறை. இர் கூட்டல் ஓ ரோ ரோ என்றால் கன்றொன்று. இர் கூட்டல் ஓ ரோ ரோ என்றால் பெற்றோர்.
இர் கூட்டல் ஔ ராவ். இன் வரிசை உயிர்மெய் சொற்கள். இன் கூட்டல் அ ந ந என்றால் வானம். இன் கூட்டல் ஆ நா நா என்றால் பேனா. இன் கூட்டல் இ நி நி என்றால் கணினி. இன் கூட்டல் இ நி நி என்றால் தேனி. இன் கூட்டல் உ நு நு என்றால் தனுசு. இன் கூட்டல் உ நூ நூ என்றால் வானூர்தி. இன் கூட்டல் ஏ நே நே என்றால் பதினெட்டு. இன் கூட்டல் ஏ நே நே என்றால் சிநேகம். இன் கூட்டல் ஐ நை நை என்றால் பானை. இன் கூட்டல் ஓ நோ நோ என்றால் வானொலி. இன் கூட்டல் ஓ நோ நோ என்றால் முன்னோர். இன் கூட்டல் ஔ நௌ. நன்றி.